Thagaval Arangam சமூக ஊடகம் நடாத்தும் ரமலான் வசந்தம் சிறப்பு நேரலை நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் Woodman Shahir Sons timber shop. இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள். மரத்தளபாடங்கள், கூரைகளுக்கு தேவையான மரத்தளபாடங்கள், நிர்மாண பணிகளுக்கு தேவையான பலகைகள், கிடுகுகள், பழைய ஓடுகள் என்பவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். மர்கஸ் அருகாமையில் இவருடைய வியாபார ஸ்தலம் அமைந்து காணப்படுகின்றது. உரிமையாளர் ஜப்னாஸ். இந்த நிகழ்ச்சிக்கு பங்களிப்பு செய்தவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். முதலாவதாக சமூக சேவகர் நசுருதீன் அவர்கள், அதாவது ரஃபிக் என்று அவரை அழைப்பார்கள். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகிறார், பங்களிப்பு செய்திருக்கிறார். அதே போன்று டாக்டர் சமட் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அதே போன்று சமூக சேவகர் ஆதம் மன்சூர் பங்களிப்பு செய்திருக்கிறார். அதே போன்று M S Abdul Malik S P H I அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அதே போன்று சுஹைர் காதர் கல்வி வழிகாட்டல் ஆலோசகர் இந்த நிகழ்ச்சிக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த ஆறு பேரும் இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய அவர்கள் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த ஆறு பேருக்கும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்ற முக்கியமான நபர்களை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். பொத்துவில் ஃபோரின் சிட்டி பேரிச்சம்பழ வகைகள், ஜூஸ் தயாரிக்கும் பொருட்கள், குளிர்பானங்கள், அனைத்து வகையான வெளிநாட்டு சாக்லேட் வகைகள், அழகு சாதன பொருட்கள், நட்ஸ் வகைகள், சம்பு வகைகள், ஐஸ்கிரீம் வகைகள், வெளிநாட்டு பிரியாணி மசாலா வகைகள், ஒயில் வகைகள் என்பவற்றை பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் ஃபோரின் சிட்டி, பிரதான வீதி, பொத்துவில். தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபது முன்னூற்றி ஐம்பது சைபர் அறுநூற்றி முப்பத்தி ஆறு. அத்துடன் இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்ற அடுத்த அனுசரணையாளர் கே எம் இமிட்டேஷன், பிரதான வீதி, பொத்துவில். அவரை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். விரைவில் நிறம் மாறாத நீண்டகால பாவனைக்கு உரிய காப்பு வகைகள், மாலைகள், சபோனா காப்பு வகைகள், தூக்கு, தோடு, கைப்பட்டி, நெக்லஸ் வகைகள், தாலி கொடிகள் மற்றும் மணப்பெண்ணுக்கு தேவையான ஆபரணங்களை இங்கு பெற்றுக்கொள்ள முடியும். கே எம் இமிட்டேஷன், பிரதான வீதி, பொத்துவில். தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஐந்து பதினாறு பதினேழு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. இவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சிக்கு அவர்களால் முடிந்த அனுசரணை வழங்கி இருக்கின்றார்கள் என்ற தகவலையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்கும் முகமாக முதலாவதாக நாங்கள் கிராத் ஓதுவதற்கு நாங்கள் அழைக்கப் போகின்றோம். இறை இறைமறை வசனம் ஓதி இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிப்போம். thagaval arangam ஊடகம் நடாத்தும் ரமலான் வசந்தம் சிறப்பு நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் முகமாக கிராத் இதனை வழங்குவதற்காக ஆர் பாத்திமா ஹனீன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. எடுத்தறியப்பட்ட சைத்தானின் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பேரால் ஓதுகிறேன். நிச்சயமாக நாம் நம் வேதமாகிய இதனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் எனும் இரவில் இறக்கி வைத்தோம். நபியே, கண்ணியமிக்க இரவு என்னவென்பது பற்றி உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்ததாகும். அதில் மலக்குகளும் ஜிப்ரீல் ஆகிய பரிசுத்த ஆவியும் தங்கள் இரட்சகனின் கட்டளையின்படி நடைபெற்ற ஒவ்வொரு காரியத்தின் நிமித்தம் இறங்குகின்றனர். அது சாந்தியான இரவாகும். அவ்விரவானது அதிகாலையில் உதயமாகும் வரையிலாகும். சதகல்லாஹுல் அலியுல் அலீம்.
ஆம், கிராத்தினை ஓதி சென்ற மாணவி ஆர் பாத்திமா ஹனீன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்பொழுது நாங்கள் ரமலான் வசந்தம் நிகழ்ச்சியில் இரண்டாவது நிகழ்ச்சிக்கு நாங்கள் செல்ல போகின்றோம். எனவே உங்களுடைய உற்சாகங்கள் போதாமல் இருக்கின்றது, உற்சாகப்படுத்துங்கள். ஒவ்வொரு மாணவ மாணவியும் ஆஹ், நிகழ்ச்சிகளை செய்து முடிக்கும் பொழுது அவர்களுக்கு உற்சாகங்களை வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக பேச்சு இடம்பெற இருக்கிறது. இதனை வழங்குவதற்காக எஸ் மயா மஸ்னீன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு பணிவு. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்டு வந்த விடயம் என்னவென்றால் ரமலானை பற்றிய பேச்சு. ரமலான் மாதம் அருள் நிறைந்த மாதம், நன்மைகளை அதிகம் செய்யும் மாதம், பிழை பொறுப்பு தேடும் மாதம், அல்லாஹ்வை அதிகம் நெருங்கும் வாய்ப்பை பெறும் மாதம், சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம், சைத்தான்கள் விலங்கிடப்படும் மாதம், ஆயிரம் மாதங்களை விட சிறப்பு மிக்க ஓர் இரவை கொண்ட மாதம், நரகவாதிகள் நரகத்திலிருந்து விடுதலை பெறும் மாதம், குர்ஆனை இவ்வுலகத்தில் இறக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம், துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் மாதம், சைத்தான்களை ஓட ஓட விரட்டும் மாதம் என்று மா- இந்த மாதத்திற்கு பல சிறப்புகள் இருப்பதாக இஸ்லாமிய மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இம்மாதத்திலும் நன்மைகள் செய்யாதவர் எல்லா நன்மைகளையும் இழந்தவர் என்றும், இந்த மாதத்தில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்காதவர் அல்லாஹ்வின் அருளை விட்டு தொலைவில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியுள்ளார்கள். நன்றி, வஸ்ஸலாம். thagaval arangam நிகழ்ச்சியில் எனக்கு பேச வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி.
எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்? உற்சாகம் காணாது. அனைவரும் கைதட்டினால்தான் சத்தம் வரும். நாங்கள் நிகழ்ச்சி செய்கின்ற இடம் பீச் என்பதனால் சத்தம் வருவதில்லை. ஆகவே பலத்த கைதட்டல்களை வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரமலானை பற்றி அந்த மாணவி பேச்சை வழங்கி சென்றார், மதரசத்துல் முஹம்மதியா மாணவி. அடுத்ததாக மதரசத்துல் முஹ- முஹம்மதியா மாணவி வழங்கும் கவிதை இடம்பெற இருக்கின்றது. அருமை ரமலானே எனும் தலைப்பில் கவிதை வழங்குவதற்காக நாம் அழைப்பது எம் ஆர் ஃபாத்திமா ஹனியா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் பேச வந்த விடயம் என்னவென்றால் ரமலான் பற்றிய கவிதை. அன்பை சொரிந்தோம் அருமை ரமலானே, அன்பை சொரிந்தோம் அருமை ரமலானே, வந்துவிட்டாய் வையகத்து மோமீன்களுக்கும் நன்மை எனும் உணவளிக்க, வந்துவிட்டாய் வையகத்து மோமீன்களுக்கும் நன்மை எனும் உணவளிக்க. மனிதனை புனிதனாக்கும் ரமலானே வருகவே வருகவே, மனிதனை புனிதனாக்கும் ரமலானே வருகவே வருகவே. நாவினால் இறைமறையை பொழிந்த நபி வழிமுறையில் வாழ்வோம், நாவினால் இறைமறையை பொழிந்த நபி வழிமுறையில் வாழ்வோம். நன்மை பல செய்த உண்மை வழியாய் நடப்போம், நன்மை பல நன்மை பல செய்த உண்மை வழியாய் நடப்போம், நன்மை பல செய்த உண்மை வழியாய் நடப்போம். சுவர்க்கவாசல் திறக்கப்பட்டு நரகவாசல் மூடப்படும் மாதமாம் ரமலான் மாதம் வருகவே வருகவே. சுவர்க்கவாசல் திறக்கப்பட்டு நரகவாசல் மூடப்படும் மாதமாம் ரமலான் மாதம் வருகவே வருகவே. நன்றி.
நன்றி. பாருங்க, இதை கொஞ்சம் பிடிங்க, கொஞ்சம் பிடிங்க. ஒரு ஆள் நான் இந்த ஈஸிலி சென்டர் ஆசிரியர் தான்.
கொஞ்சம் பொறுங்க, டெரட் மாறி போட்டிங்கன்னா சிக்கலாயிடும். Right, okay okay
Right, okay. பார்த்தீங்களா எல்லாம். Hello, testing testing.
Nice. இல்லை இல்லை, போகணும்.
ரைட். திரட்டு கொஞ்சம் இதாக இருக்கும் போல. மைக்கை அந்த மைக்கு அங்கே வைங்க.
டெஸ்டிங்.
இந்த மைக் அங்கே வைங்க. ரைட்டா? இப்படி இருக்கட்டும். இதை தான் போடணுமா? மைக்கை மைக்கை தொட விடக்கூடாது. ரைட். இது அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிள்ளை செய்து.
ஆம், thagaval arangam ஊடகம் நடாத்தும் ரமலான் வசந்தம் நிகழ்ச்சி ஊடாக இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது இந்த நிகழ்ச்சிகள் எங்களுடைய ஃபேஸ்புக் தளத்தில் நேரலையாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்குள் செல்லப் போகின்றோம். பாடல் ரமலான் மாதமும் பத்ரு களமும் எனும் கருப்பொருள் பொதிந்த பாடல் ஒன்றை வழங்குவதற்காக நாம் அழைப்பது ஏஜி ஹனிப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் ரமலான் பாடல் ஒன்று பாட வந்துள்ளேன். பத்ருப்போரில் நபித்தோழர்கள் நோன்பூற்ற நிலையில் சாய்ந்தார்களே, பொன்னான நபியும் உடனிருக்கவே உண்ணாத ரமலானை அடைந்தார்களே. மாதம் ஆயிரத்தின் மாமைமையினை தந்ததே லைலத்துல் கத்ரிலே. ரமலான் ரமலான் பத்ருப்போரில் நபித்தோழர்கள் நோன்பூற்ற நிலையில் சாய்ந்தார்களே, பொன்னான நபியும் உடனிருக்கவே உண்ணாத ரமலானை அடைந்தார்களே. மாதம் ஆயிரத்தின் மாமைமையினை தந்ததே லைலத்துல் கதிரிலே. ரமலான் ரமலான். நன்றி, வசலாம்.
ஆம், ரமலானை பற்றி அழகிய பாடல் ஒன்றை வழங்கிச் சென்ற அந்த மாணவருக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்பொழுது நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்குள் செல்ல போகின்றோம். ரமலான் மாதத்தின் சிறப்புகள். ரமலான் மாதத்தின் சிறப்புகள் இதனை வழங்குவதற்காக எம் ஐ அனபியா ஷெரீஃபா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். எம் ஐ அனபியா ஷெரீஃபா.
பிஸ்மில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இத்தகவல் அரங்கம் நிகழ்ச்சியில் உங்கள் முன்னிலையில் எடுத்துக்கொண்ட விடயம் ரமலான் மாதத்தின் சிறப்புகள் பற்றி சிலவற்றை கூற வந்துள்ளேன். ரமலான் மாதத்தின் சிறப்புகள். ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ்வின் இறைவேதம் அல் குர்ஆன் அருளப்பட்டது. ரமலான் மாதத்தில் இஸ்லாத்தின் ரமலான் மாதத்தில் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. ரமலான் மாதத்தில் நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன. ரமலான் மாதத்தில் சைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. ரமலான் மாதத்தில் உம்ரா செய்தால் ஹஜ் செய்த நன்மை கிடைக்கின்றது. ரமலான் மாதத்தில் உம்ரா ரமலான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதமாக பது லைலத்துல் இரவை கொண்டது. இம்மாதத்தில் தான் பத்ர் போர் நடைபெற்றது. கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இம்மாதத்தில் கூடுதலான நன்மை பெறும் மாதமாக இம்மாதம் அமைகின்றது. எனவே நாம் இம்மாதத்தில் கூடுதலான நன்மைகளை பெற்று நற்கூலியை பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ரமலான் மாதத்தின் சிறப்புகள் பற்றி உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சென்ற அந்த மாணவிக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். எம் ஐ அனபியா ஷெரீஃபா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மதரசத்துல் முஹம்மதியா மாணவர்கள் தான் தற்பொழுது நிகழ்ச்சியில் பங்கேற்று இருக்கின்றார்கள். ஈஸி லேர்னிங் சென்டர் மாணவர்கள் தொடர்ச்சியாக அவர்களும் பங்கேற்க இருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய பலத்த கரகோஷங்கள் ஆதரவுகளை வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கு சொல்லப்படுகின்ற விடயங்களை உங்களுடைய மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்துமே ரமலான் பற்றிய விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக ரமலான் மாதத்தில் ஓதும் துவாக்கள், இதனை வழங்குவதற்காக எம் ஏ அன்ஷாப் அகமது அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். எம் ஏ அன்ஷாப் அகமது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. thagaval arangam எனும் நிகழ்ச்சியில் நான் உங்கள் முன்னிலே ரமலான் மாதத்தில் ஓத வேண்டிய துஆக்களை பற்றி கூற வந்துள்ளேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அதாபன்னார். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலியுல் அலீம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அனி. எனவே நாம் அனைவரும் ஒருவரான துஆக்களை ஓதி நற்கூலிகளை பெறுவோமாக. எதிர்வரும் இந்த ரமலானுடைய மாதத்தில் இது போன்ற துஆக்களை அதிகமாக ஓத வேண்டும். சதக்கல்லாஹுல் அலீம்.
அந்த மாணவருக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக ரமலான் பற்றிய கேள்வி பதில்கள் இதனை வழங்குவதற்காக எம் ஐ அபிஹா, எம் மஹ்ஷா மில்பத் ஆகிய மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றேன். ரமலான் பற்றிய கேள்வி பதில் நிகழ்ச்சியை இவர்கள் வழங்க இருக்கிறார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். நான் உங்கள் முன்னிலையில் கூற வந்துள்ள விடயம் என்னவென்றால், ரமலான் பற்றிய கேள்வி பதில்கள் கேட்க வந்துள்ளேன். ரமலான் பற்றிய கேள்விகள். நோன்பு முஸ்லிம்களுக்கு எந்த ஆண்டு கடமையாக்கப்பட்டது?
நோன்பு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது.
நோன்பாளியின் பரிசு என்ன?
நோன்பாளியின் பரிசு ரையான் எனும் சுவன வாயிலாகும்.
லைலத்துல் கத்ர் இரவு எப்போது?
லைலத்துல் கத்ர் இரவு ரமலானின் ரமலானின் கடைசி பத்துக்களில் ஒற்றைப்படை இரவுகளில்.
குர்ஆன் எப்போது அருளப்பட்டது?
புனித ரமலான் மாதத்தில் புனித குர்ஆன் அருளப்பட்டது.
நோன்பின் மூலம் முஸ்லிம்கள் அடையும் பலன் என்ன?
தக் தக்வா எனும் இறையச்சம்.
ரமலானில் உம்ரா செய்வதன் நன்மை என்ன?
ரமலான் உம்ரா செய்தால் ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும்.
ஆமீன் ஆமீன். ஜஸாக்கல்லாஹ்.
முபாரக்கல்லாஹ்.
ஆம், ரமலான் மாதம் பற்றி முக்கியமான கேள்விகள் கேட்டு அதற்கான பதில்களை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இந்த விடயம் உங்களுடைய மனதில் பதிந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இப்பொழுது நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்குள் செல்ல போகின்றோம். குர்ஆனின் பெயர்கள் இதனை வழங்குவதற்காக எம் ஆர் முகமது மத்லூப். குர்ஆனின் பெயர்கள் இதனை வழங்குவதற்காக எம் ஆர் முகமது மத்லூப்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் குர்ஆனின் பெயர் கூற வந்துள்ளேன். குர்ஆனுக்கு இன்னும் சில வேறு பெயர்கள் உண்டு. அல் ஃபுர்கான், தன்சீல், அல் பயான், அத்திக்கிர், அன்னூர், அல் ஹுதா, அஸ்ஸிபா, அல் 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 ஹுதா, அசிபா, கரீம். எனவே நாம் இந்த புனித ரமலானின் முழு குர்ஆனை மோதி முடிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அ- அருள் புரிவானாக. ஜஸாக்கல்லாஹ்.